கொள்ளையடிக்கிறதையே கொள்கையா வச்சிருக்கிற ஊழல் குற்றவாளி செம்மண் திருடர் அமைச்சர் பொன்முடிக்கு பாமக பத்தி பேச என்ன அருகதை இருக்குன்னே தெரியல. பாமக மாத்தி மாத்தி பேசுறாங்கன்னு சொல்றாரு, கேட்கறதுக்கே சிரிப்பா இருக்கு. பாமக ஒருபோதும் தான் கொண்ட கொள்கையிலிருந்து ஒரு இம்மி அளவு கூட கடந்த அரை நூற்றாண்டு காலமாக நகர்ந்தது கிடையாது. ஆனால் திமுக கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சாங்க. அவர்களுடைய கண்ணியத்தை நாங்க விக்கிரவாண்டி தேர்தல்ல கண்ணெதிர பார்த்தோம். அவருடைய கட்டுப்பாட்டையும் கடமை உணர்ச்சியும் பார்க்கிறப்ப மெய்சிலிருந்து போனோம். எவ்வளவு கடமையோடு சாராயத்தையும் வேஷ்டியையும் பணத்தையும் கொடுத்தாங்க. ஒவ்வொரு தேர்தலின் போதும் நாளுக்கு நாள் மாத்தி மாத்தி பேசக்கூடிய திமுக பாமக பத்தி பேசலாம். கடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு சொன்ன முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த இடைத்தேர்தல்ல பிரச்சாரம் பண்றதுக்கே வரல. வன்னியர்கள் கேள்வி கேட்டுட்டா என்ன பண்றது? ஒவ்வொரு நிலமற்றவர்களுக்கும் இரண்டு ஏக்கர் நிலத்தை வாரி வழங்குவோன்னு சொன்ன முதலமைச்சர் ஆக இருந்த கலைஞர் கருணாநிதி ஒரு சின்ட்டு இடத்தை கூட கொடுக்கல. நீட்டுக்கான ரகசியம் வச்சிருக்கோன்னு சொன்ன உதயநிதி ஸ்டாலின் அந்த ரகசியத்தை ஏனோ இன்னைய வரைக்கும் சொல்லவே மாட்டார். இப்படி திமுக மாத்தி மாத்தி பேசுறத பட்டியலிட்டா கிட்டத்தட்ட ஒரு புத்தகமே எழுதலாம். ஈழத் தமிழர்கள் விவகாரமாக இருந்தாலும் சரி, சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரமாக இருந்தாலும் சரி, சமூக நீதி விவகாரமாக இருந்தாலும் சரி, பஞ்சமீல விவகாரமாக இருந்தாலும் சரி, அத்தனை விஷயத்திலும் தொட்டு பார்த்தாலும் திமுக தன்னுடைய திருட்டுத்தனத்தை வெளிக்காட்டியிருக்கு. ஆனால் இப்படியான திருட்டுத்தனத்தை எல்லாம் முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி அமைச்சர் பொன்முடி எப்படித்தான் நாக்கூசாம பொதுவெளியில வந்து பாமகவை பார்த்து மாத்தி மாத்தி பேசுறாங்கன்னு சொல்றாரு என்பதுதான் புரியாத வித்தையா இருக்கு. பேராசிரியராச்சே, அந்த வித்தைய அறிஞ்சு வச்சிருக்கிறார். இதுல என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, பொன்முடி அவர்கள் அந்த விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்துல பெருமளவு தலையே காட்டல. ஏன்னா அந்த அளவிற்கு அவருக்கு தொகுதி முழுக்க நல்ல பேர். இவர் வந்தா இவர் மூஞ்ச காட்டுனா உழற ஓட்டும் உழாதுன்னு திமுக தலைமை இவர் அனுப்பலையான்றது தெரியல. பல இடங்கள்ல அவரை பார்க்க முடியல கிராமப்புறங்கள். அந்த அளவுக்கு கிராமப்புறங்கள்ல அவருக்கு எதிர்ப்பு இருந்துச்சு. ஜெகத்ரட்சனை கூப்பிட்டு வந்து அதை வைக்கிறாரு. இன்னைக்கு அதே ஜெகத்ரட்சனை பக்கத்துல நிக்க வச்சுட்டு இப்படி சமூக நீதிக்கு எதிராக பேசுறாரு. ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு மனசுல உறுத்தல பல இடங்கள்ல பார்த்திருந்தேன். ஜெகத் ரட்சகன் திமுகவுடைய எம்பி தானே, ஆனா வீரவன்னியர் பேரவை நிறுவனர் ஜெகத் ரட்சகன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர்னு விளம்பரம் எல்லாம் பண்ணியிருந்தீங்க. வீரவன்னிய பேரவை வன்னிய சமுதாயத்திற்கு என்ன செஞ்சிச்சு? வன்னியர்களுக்கு இட இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க திமுக. ஆனா அந்த கூட்டணியில இருந்துகிட்டு இங்க தேம்பி தேம்பி அந்த கட்சியில கூட்டணியில கூட கட்சியில இருந்துகிட்டு தேம்பி தேம்பி நாடகம் நடத்துறாரு. எதுக்கு? கஞ்சா வித்தவனை யாரோ அடிச்சிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு. பக்கத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் செத்து ஒழிஞ்சாங்க, அப்ப அவரு கண்ணீர் வரல. இங்க கஞ்சாக்கார கஞ்சா குடிக்கு ஒருத்தன் அடிச்சிட்டாங்களா அதுக்கு கண்ணீர். இப்படியான பல காமெடிகளை விக்கிரவாண்டி தேர்தலை பார்க்க முடியும். பொன்முடி என்ன சொன்னாரு? நாங்கள் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்போம். எங்க கிழிச்சிங்க? ஏன் கிழிக்க வேண்டியதானே? நீங்க ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தும் ஏறத்தாழ முன்னூறு கோடி செலவு செஞ்சும் உங்களால கிழிக்க முடிஞ்சது இவ்வளவு தான். ஆனால் ஒத்த ரூபாய் கொடுக்காம ஐம்பத்தி ஆறாயிரத்தி சொச்சம் வாக்குகளை பாமக வாங்குனுச்சு இல்லையா? அதுவே சொல்லிடுச்சு உங்களுடைய லட்சணத்தை. இந்த தேர்தல்ல நீங்க விலை கொடுத்து வாங்கியிருக்கலாம், தொகுதியை விலை கொடுத்து வாங்கியிருக்கலாம், ஒரு எம்எல்ஏ பதவி விலை கொடுத்து வாங்கியிருந்திருக்கலாம். ஆனால் மக்கள் மனதில் இடம் பிடித்தது பாமக. அதுல எதுவும் மறுக்க முடியுமா? அதை மறுக்கவே முடியாது. உங்க பிள்ளை எதுக்கு எம்பி பதவிக்கு நிப்பாட்டல? நிக்க நிப்பாட்டினா தோற்றுவாரு. இப்பதான் கோர்ட்டு படிலாம் ஏறி வந்திருக்கிறோம், கொஞ்ச நாள் ஆசுவாசப்படுத்துவோம், தோத்துட்டா அசிங்கமா போயிடும், தோத்துட்டா அவருடைய அரசியல் எதிர்காலம் வீணா போயிடும். அதனால மக்களை சந்திக்கிற எம்பி பதவி வேணாம், நம்ம அப்படியே ரைட்ல ரூட் எடுத்து கிச்சனை பிடிச்சி நம்ம மாவட்ட செயலாளர் பொறுப்பு வாங்கிக்கலாம். நீங்க மாவட்ட செயலாளர் பொறுப்பை வாங்கி கொடுத்துருக்கு. பொன்முடி அவர்களுக்கெல்லாம் பாமகவை பற்றி பேசுவதற்கு துளி அளவும் துளி அளவும் சரி இம்மி அளவும் கூட அவருக்கு அருகதையே கிடையாது. எந்த இடத்துல இங்க சமூக நீதிக்காக பொன்முடியுடைய பங்களிப்பு இருக்கு, அந்த பகுதியில விழுப்புரத்துல வன்னிய உழைக்கும் வன்னிய மக்களுடைய உழைப்பை சுரண்டி சுரண்டி இன்னைக்கு அமைச்சர் பதவியில இருக்கு. பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு பாதகம் செஞ்சு இன்னைக்கு பதவி வகிச்சுட்டு இருக்கிறார். அவரு பாமக பத்தி பேசுறதுக்கு அருகதை இருக்கா? ஆற்று ஆற்று மணல் படுகையை பாதுகாக்கணும்னு பாமக போராடிட்டு இருக்கு. இவர் செம்மனை திருடி இன்னைக்கு கோர்ட்டு படியேறிட்டு இருக்கிறார். குடும்பத்தோட கோர்ட்டு படியேறாங்க. பதவி பறிக்கப்பட்ட பின்பாக மீண்டும் அவசர அவசரமாக இவருக்கு அமைச்சர் பதவியை தூக்கி கொடுக்குது திமுக. ஏன்னா கரெக்டா கொள்ளடிச்சு கல்லா கட்டுவார் என்பதற்காகவான்னு தெரியல. இந்த லட்சணத்துல இருக்கக்கூடிய நீங்க பாமகவை விமர்சிக்கிறீங்களே, இது எல்லாம் தகுமா, அடுக்குமா? அந்த மக்கள் உங்களை எல்லாம் என்ன நினைப்பாங்க? என்னமோ ஒரு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்டு கிழிச்ச மாதிரி. ஏதாவது சாதனையை சொல்லி ஓட்டு கேட்டீங்களா? இல்ல பொன்முடிதான் எண்பத்தி ஒன்பதுல இருந்து இருக்கிறீங்க, கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு வருஷம். அந்த முப்பத்தி அஞ்சு வருஷத்துல நீங்க என்னத்தை கிழிச்சிங்கன்னு விக்கிரவாண்டியை சுத்தி பார்த்தா தெரியும். விக்கிரவாண்டியை சுத்தி பார்த்தா தெரியும். நீங்க சொன்னவர் தானே, வன்னியருக்கு கிடைக்க வேண்டிய அமைச்சர் பதவியை பறிச்சு நான் அமைச்சர் பதவியில உட்காந்தேன்னு நீங்க சொன்னவர் தானே. நீங்க அழி அழிச்ச ஆள் ஒண்ணு, அந்த கப்பியாம்புலியரை சேர்ந்த ஒரு பெரியவர் திமுகவுடைய முன்னாடி ஒருத்தர் சொல்லிட்டார், பொன்முடி வந்ததுல இருந்து எனக்கு திமுகவே பிடிக்கல. அதனால திமுக தொண்டை போட்டிருக்கிறேன் கலைஞருக்காக. கலைஞர் பேச்சுக்கு மயங்கி நான் திமுகவில் பயணிக்கிறேன். ஆனால் எனக்கு பொன்முடி பிடிக்காது. ஏங்க அப்படின்னு கேட்டா, பொன்முடி அழிச்சாலும் ஒன்னா ரெண்டா செஞ்சி ராமச்சந்திரன், ஏஜி சம்பத்து அப்படியே லிஸ்ட் போடுறாரு. அவர் மட்டுக்கும் போடுறாரு. மாசிலாமணி அவர் மட்டும் லிஸ்ட் ஒரு பதினஞ்சு பேர் லிஸ்ட்டை போடுறாரு. இந்த பதினஞ்சு பேர்ல யாருன்னு பார்த்தா பதினான்கு பேர், பன்னெண்டு பதிமூன்று பேர் வன்னியர்களா இருக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு பேர் பட்டியல் சமுதாயத்து மக்களா இருக்காங்க. அப்ப இந்த பதினைந்து பேரை அழிச்சு ஒழிச்சுட்டு தான் பொன்முடி அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். ஒரு அமைதி படை சத்யராஜ் ரேஞ்சுக்கு பொன்முடி அங்க விழுப்புரத்துல வேலை செஞ்சிருக்கிறார். சரி, அதெல்லாம் செஞ்ச செஞ்ச மக்களுக்கு இதையா செஞ்சியான்னா, மக்களுக்கா என் மகன்களுக்கு செஞ்சுக்கிட்டேன். என் மகனுக்கு பத்தியா எம்பிசி வாங்கி கொடுத்தா, காலேஜ் கட்டி கொடுத்தா, கிரிக்கெட் போர்டில் பதவி வாங்கி கொடுத்தா, எப்படி என் மகன்களை வச்சிருக்கிறோம். மக்கள் எக்கடி கட்டா நமக்கு என்னன்னு எகத்தாளமா இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் மக்களை பற்றி சிந்திச்சு இருந்திருந்தார்னா, அந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோட இருந்திருந்தார்னா விக்கிரவாண்டியில முந்நூறு கோடி செலவு பண்ண வேண்டிய தேவை இருந்திருக்காது. அந்த முந்நூறு கோடி செலவு பண்ணிருக்க வேண்டிய தேவை இருந்திருக்காது. பாமகவை பற்றி பேசுகின்ற போது சமூக நீதி கொள்கையில ஈடுபாடு கொண்ட அத்தனை பேரும் பொன்முடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும். பொன்முடிக்கு கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிக்கும். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது போலதான் இப்ப ஸ்டாலினை சுத்தி இருக்கக்கூடிய கூட்டங்கள் யாருக்கும் சமூக நீதினா என்னன்னு தெரியாது. ஏவா வேலுக்கா, பொன்முடிக்கா, தாமோ அன்பரசனுக்கா, எல்லோருக்குமே கொள்ளையடிக்கிற நோக்கம் மட்டும்தான் தெரியுமே தவிர அதை தாண்டி எதுவும் தெரியாது. நீங்க ஒரு தேர்தல் பரப்புரை எப்படி பண்ணுவாங்க? இங்க பாத்தீங்கன்னா நாங்களாம் எழுபது வருஷமா கட்சி நடத்துறோம், ஐம்பது வருஷமா ஆட்சியில இருக்கிறோம், அறுபது வருஷமா அறுபது வருஷமா ஆட்சியில இருக்கிறோம். இதே இதெல்லாம் நாங்கள் செஞ்சோன்னு பட்டியலிட்டு ஓட்டு கேட்கலாம். அம்மா அங்க பாருமா, ரெண்டாயிரம் ரூபா வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டா, ரெண்டாயிரம் ரூபா ஒன்ட்ட கொடுத்துருக்க, ஒரு பரோட்டா பொட்டலம் நைட்டு கொடுத்துருக்குற, வேஷ்டி சேலை கொடுத்துருக்குற, நீ வாங்கலன்னு சொன்னாலும் காலில் உழுந்து கொடுத்துருக்குற, வாங்கிக்கமா, நீ யாருக்குன்னா ஓட்டு போடமான்னு சொல்லிட்டு போயிடுறது. ஓட்டு போடுற அன்னைக்கு காலையிலே நீ சத்தியம் பண்ணு, புள்ள மேல சத்தியம் பண்ணு, நீ மாம்பழத்துக்கு தானே ஓட்டு போட்டிருக்க, அப்ப காசை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்றது. இப்படி பண்ணி ஓட்டை எப்படியாவது ஆர்கனைஸ் பண்ணி வாங்கிடுறது. இந்த வித்தை அறிந்திருக்கிறீங்க. அதுல நான் உண்மையாலுமே நான் சொல்லலாம், உங்களெல்லாம் ஒரு பாராட்டலாம், ஒரு பட்ட படிப்பே படிச்சிருக்கிறீங்க. எப்படி தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ளார போட்டுக்கிட்டு காவல்துறையை கைக்குள்ளார போட்டுக்கிட்டு சூழ்ச்சி செய்து வெற்றி பெறுவது என்கின்றதுல ஒரு பட்டத்தையே நீங்க முடிச்சிருக்கிறீங்க. அதுல ஒரு பாராட்டை தெரிவிச்சு திமுகவுக்கு பாராட்டு தெரிவிச்சு. அதை தாண்டி திமுகவிற்கு அந்த கருப்பு சிவப்பு துண்டை மாட்டிக்கிட்டு களத்துல வந்து நின்னீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி உங்களை வீழ்த்தி விடும். அதுதான் உண்மை. நாம் தமிழர் கட்சியாவது பத்தாயிரம் ஓட்டை தாண்டினாங்க, நீங்கெல்லாம் எட்டாயிரம் ஓட்டையே எட்டி பிடிக்க முடியாது. இதுதான் திமுக உண்மையான நிலைமை. விக்கிரவாண்டி ஊருக்குள்ளார நான் போய் கேட்டு பாக்குறேன், ஒவ்வொரு ஊர்லயும் திமுக காரன்னு கேட்டா திமுக காரனா, அது எவனாவது அவன் பாப்பா, அவன் கொள்ளடிச்சு ஒருத்தன் பெரிய வீடு ஒண்ணு கட்டுவான் பாப்பா, அவன் தான்ப்பா திமுக இருக்கிறான், நாங்களாம் திமுக இல்லப்பா, ஊரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறான்ப்பா, அவ்வளவுதான்.
இவ்வளவுதான் திமுகவுடைய பலம். தமிழ்நாடு முழுக்கவே அவ்வளவுதான் திமுகவுடைய பலம். அதை தாண்டி திமுகவுக்கு பலம் கிடையாது. ஆனால் இப்படி இருந்துகிட்டு கூட்டணி கட்சியோட பலத்துல எல்லா கட்சியும் வளைச்சு போட்டுக்கிட்டு பணத்தை கொட்டி இறைச்சி ஜெயிக்கக்கூடிய நீங்க மக்களை நம்பி களத்தில் நின்று ஐம்பத்தி ஆறாயிரத்தி சொச்ச வாக்குகளை பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி பேசுறதுக்கு துளியும் அருகதை கிடையாது.